தலைநகர் டெல்லியில் கார் வெடித்து பதினஞ்சு பேர் பலியான சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் உயிரிழந்திருக்காங்க, முப்பது பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, நேற்று மாலை சரியா ஆறு ஐம்பதுக்கு டெல்லி செங்கோட்டை, ஒரு ஹை செக்யூரிட்டி உயர் ரக பாதுகாப்பு நிறைந்த ஒரு பகுதி, டெல்லி செங்கோட்டையினுடைய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு சிக்னல் இருக்கு, போக்குவரத்து சிக்னல் இருக்கு. அதுல வழக்கம் போல எல்லா கார்லும் வந்து போல ஒரு ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி கார், ஒரு ஹரியானா மாநிலத்தினுடைய எண் போட்ட ஒரு வண்டி வந்து நிக்குது. ஆறு ஐம்பதுக்கெல்லாம் திடீர்னு பார்த்தா பயங்கரமான சத்தத்துல அந்த கார் வெடிக்குது. கார் வெடிச்சு அந்த கார்ல பிடிச்ச தீ பக்கத்துல இருந்த ஆறு கார்கள்ல தீ பிடிச்சு எரிய ஆரம்பிக்குது. ரெண்டு இ ரிக்ஷான்னு சொல்லுவாங்க, டெல்லியில அதிகமா இருக்கும், அந்த ரிக்ஷா எரியுது. பக்கத்துல இருந்த ஆட்டோ, ரெண்டு ஆட்டோ தீ பிடிச்ச அப்புறம் பைக் எல்லாமே தீ பிடிச்சிருது. எல்லாம் கத்தி கதறி அந்த இடமே ஒரு போர்க்களம் போல மாறுது. என்ன நடந்துச்சுன்னு பாக்குறதுக்குள்ள அங்கங்க பிணங்களா விழுது. மக்கள் ஒரு பக்கம் இந்த இடத்துல திடீர்னு ஒரு தீ விபத்து, ஒரு வெடிச்சத்தம் அப்படின்னு கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டருக்கு அந்த செங்கோட்டை பகுதியிலிருந்து மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து மூன்று கிலோமீட்டருக்கு இந்த அதிர்வு இருந்திருக்கு.